அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஃப்ரே தான் செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா தயிர் சோறுக்கு, வெறும் சாப்பாட்டுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அதுக்கு வந்து இந்த வெண்டைக்காயை வந்து நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பக்கத்து கட் பண்ணிவிட்டு கீரல் போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இப்படி ரெண்டாக கட் பண்ணிடாமல் கீரல் மட்டும் போடணும். இப்படி எல்லாத்தையுமே நம்ம க்ளீனாக உள்ளே பூச்சி இருக்கா என்னென்னு செக் பண்ணிவிட்டு நம்ம கீரல் போட்டுக்கணும். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான ஒரு ஃப்ரே தான் இது. இது வெறும் சோத்துக்கு கூட அப்படியே நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம் பிசைஞ்சு. தயிர் சோத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த கிரேவியை வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையை போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்துச்சுன்னா சும்மா கொஞ்சம் 2 நிமிஷம் வறுத்துட்டு விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் பச்சை வேர்க்கடலை. இந்த அளவு வெண்டைக்காய்க்கு இந்த ஒரு 50 கிராம் வேர்க்கடலை போதும். இதை வந்து தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அரிசி, பச்சரிசி, வரமிளகா, சோம்பு, ஜீரகம், மிளகு, கொஞ்சம் எள், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ வறுத்துக்க போகிறோம். மொதல் வரமிளகாயும் பச்சரிசியும் போட்டு வறுத்துக்கலாம். புழுங்கரிசியாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த அரிசி இருக்கோ அது போட்டுக்கலாம். இதில் நீங்கள் மல்லித்தூள் வேணும்னா கொஞ்சம் மல்லி, முழு மல்லி கூட போட்டு வறுத்துக்கலாம். இல்லை மல்லித்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அது போடாமல் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு மசாலா போட்டும் போடாமையும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது. அதனால் இன்றைக்கி மல்லித்தூளோ வேறு மசாலாவோ போடாமல் இது மட்டும் போட்டு நம்ம இந்த கிரேவி செய்ய போகிறோம். இது கிரேவி மாதிரி இருக்காது, ஃப்ரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெண்டைக்காயோட வளவளப்பெல்லாம் இருக்காது. நம்ம இதை சப்பாத்திக்குள்ளேயும் வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த அளவு வெண்டைக்காய்க்கு இது போதும். இப்போ கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். கருப்பு எள்ளாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வேணும்னா நீங்கள் 2 மல்லி கூட போட்டுக்கலாம், முழு மல்லி போட்டு வறுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த டேஸ்ட்டில் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இப்போ அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சிடணும்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நுணுக்கிக்க போகிறோம். இப்போ இதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வெண்டைக்காய் உள்ளக்க நம்ம ஸ்டப் பண்ண போகிறோம், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா நுணுக்கியாச்சு. ரொம்ப நுணுக்குனா இன்னும் கொஞ்சம் ஈரப்பதமாக ஆயிரும். அந்த வேர்க்கடலை வந்து எண்ணெய் பதம் வந்துடும். இந்த அளவு போதும். இது வந்து கொஞ்சம் கூட வெளியே வராது, வெண்டைக்காயிலேருந்து நல்லா ஸ்டப் ஆகிக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஒவ்வொரு வெண்டைக்காயிலையும் உள்ளே ஸ்டப் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு வெண்டைக்காய் தான். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சத்தாகவும் இருக்கும் இது. பாருங்கள், இன்னொரு வெண்டைக்காயும் ஸ்டப் பண்ணி காமிக்கிறோம். இப்போ நம்ம எடுத்திருக்க வெண்டைக்காய்க்கு இந்த மசாலா வந்து கரெக்டாக இருந்துச்சு. எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அரிசி ஒரு ஸ்பூனு, மிளகு, ஜீரகம், சோம்பு, எள் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான். வேர்க்கடலை மட்டும் ஒரு 50 கிராம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சட்டுன்னு முடிகிற ஒரு வேலை தான். பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டப் பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு வெண்டைக்காயாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரே ட்ரிப்பே போட்டுக்கலாம். கொஞ்சம் வேக வேக நவுட்டி விட்டுட்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம வெளியே எடுக்க போகிறதில்ல, அப்படியே வேக வச்சு அப்படியே நம்ம கிரேவி வந்து சீக்கிரம் செய்கிற மாதிரி தான் செய்கிறோம். நீங்கள் வேணும்னா இதை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மசாலாவில் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது வந்து சீக்கிரமாக முடிகிற ஒரு வேலையாக நான் செஞ்சுருக்கேன்.
இதை இப்படியே நம்ம வந்து பஜ்ஜி மாதிரி செய்யலாம். கடல மாவு, அரிசி மாவு, பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நம்ம பஜ்ஜிக்கு ரெடி பண்ணுற அதே மாவு ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே அதில் டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டோம்னா வெண்டைக்காய் பஜ்ஜி ஆயிரும். நம்ம வதக்கிட்டும் பஜ்ஜி செய்யலாம், இல்லை அப்படியேவும் செய்யலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி மாதிரி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் குரல் ஒரு மாதிரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ சும்மா லைட்டாக ஒரு 10 வேர்க்கடலை அதில் போட்டுக்கலாம். இது போடணும்னு இல்லை, சும்மா அந்த மசாலாவோடு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நல்ல வறுத்த வேர்க்கடலையாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசம். இப்போ நம்ம அந்த மசாலா நுணுக்குன அந்த ஜார்லேயே கொஞ்சம் மசாலா இருந்துச்சு, அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ தயிர் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தக்காளிலாம் இதில் போட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக தயிர், அந்த மசாலா கரைச்ச தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இதில் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கறி மசாலாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஆனால் அது இல்லாத ஒரு டேஸ்ட்டாக தான் இன்றைக்கி நாங்கள் செஞ்சுருக்கோம். ஒரே மாதிரி டேஸ்ட்டில் செய்யாமல் நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வித்தியாசமாக செய்யும்போது நம்மளுக்கு போர் அடிக்காது. ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப போர் அடிக்கும் நம்ம சமையல். மசாலா தான் அதில் வித்தியாசம் காட்டும். அதனால் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மசாலாவை நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலா கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். நிறையா செஞ்சுருப்பாங்க, ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மசாலா கொடுப்பாங்க. நல்லா தயிரை வந்து நல்லா அந்த மசாலாவோட நல்லா கரைச்சிட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஈஸியான வேலையாக இருக்கும். நம்ம எடுத்துட்டு வதக்கி போட்டு கொஞ்சம் டைம் நிறையா ஆகும். சீக்கிரம் செய்கிறாந்தா இந்த மாதிரியே நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு 2 செகண்ட் விட்டாலே போதும், நல்லா மசாலா வெந்துடும். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது.
வெண்டைக்காய் வந்து உடையாது, நல்லா வெந்துருச்சு, நல்லா ஸ்டப்பிங் ஆகி நல்லா வெந்திருக்கு. ஆனால் நம்ம ரொம்ப போட்டு கரைக்காமல் மெதுவாக கிண்டி விடணும். அப்போ தான் முழுசு முழுசாக இருக்கும் அந்த வெண்டைக்காய். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அவ்வளோதான், ஒரு 2 செகண்ட் விட்டு இறக்கிடலாம். இதில் வேணால் நீங்கள் லைட்டாக எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சு விடலாம். அது உங்களுக்கு புளிப்புத்தன்மை இன்னும் வேணும்னா கொஞ்சம் லைட்டாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரே, கொஞ்சம் கூட வளவளப்பே இருக்காது இந்த வெண்டைக்காய். தயிர் சோத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பார் தயிர் சோறுக்கெலாம் நல்லா சுல்லுன்னு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நல்லா ஹெல்த்தான சமையலும் கூட. இது வந்து வெண்டைக்காய் கொஞ்சம் குளிர்ச்சி தான். அதுக்கு தான் நம்ம மிளகு, ஜீரகம், சோம்பு இந்த மாதிரி நம்ம போடும்போது அந்த மிளகு காரம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சும்மா நம்ம வெண்டைக்காய் நறுக்கி போட்டு வதக்கி எண்ணெயிலே போட்டு வதக்க, இதுக்கு எண்ணெய் கூட கொஞ்சம் பொரிச்ச எண்ணெயிலே தான் நம்ம மசாலா அந்த வெண்டைக்காய் வந்து கிரேவியாக செஞ்சுருக்கோம். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு 4 முட்டையும் ஒரு 3 தக்காளியும் வச்சு நம்ம வந்து சப்பாத்திக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம நேற்று சிக்கன் ஊறுகாய் போட்டிருக்கோம். பாருங்கள், அந்த பாத்திரத்திலே தான் நம்ம இன்றைக்கி இந்த முட்டை வந்து கிரேவி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப, இது தேங்காய் எண்ணெய் தான், மசாலா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சிக்கன் ஊறுகாய் சட்டியே காலி ஆயிடுச்சு. நாங்கள் எடுத்தெல்லாம் வைக்கலை, உடனே காலி ஆயிடுச்சு. இப்போ அதுலேயே அந்த மசாலா வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயே இப்போ நம்ம வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அதிலே நம்ம சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வந்து அதிலே ஒரு முட்டை கிரேவி செஞ்சுருக்கேன். அந்த மசாலா வச்சு நம்ம ஊறுகாய்க்கு ரெடி பண்ண அந்த மசாலா வச்சே முட்டை கிரேவி செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு 4 வெங்காயம் நறுக்கி பெருசு பெருசாகவே நறுக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ சிக்கன் ஊறுகாய்க்கு நம்ம செஞ்ச அதே மசாலா தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சிக்கன் ஊறுகாய் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். அந்த பொடி வந்து ஒரு கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டோம் மிக்சியில். இந்த முட்டை வந்து கொஞ்சம் கூட கவுச்சி இருக்காது. ரொம்ப சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் சிக்கன் ஊறுகாய் போய் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் கூட எடுத்து வைக்கலை, செஞ்ச உடனே காலி ஆயிடுச்சு. இப்போ ஜாரு கழுவி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டாச்சு. ரொம்ப ஊற்றிடக்கூடாது, குழம்பு மாட்டம் ஆயிரும். இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். அந்த நம்ம போட்ட பொடியிலேயே எல்லாமே இருக்குது மசாலா. மல்லி, மிளகா, ஜீரகம், மிளகாத்தூள் இல்லை, மிளகாய் இல்லை, மல்லி, ஜீரகம், சோம்பு, இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அது போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஹெல்த்தாக இருக்கும், இந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், ரொம்ப கம்மியாக போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முட்டையை ஊற்றிக்க போகிறோம். நம்ம வந்து ஏன் அந்த சட்டி, அந்த ஊறுகாய் செஞ்ச சட்டியிலே நம்ம செஞ்சோம்னா மசாலா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அந்த தேங்காய் எண்ணெயிலே செய்வோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு தான் செஞ்சோம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு 4 முட்டை போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது. நம்ம கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டினோம்னா அங்கங்கே முட்டை வந்து நல்லா நம்மளுக்கு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு டிஷ்ஷையுமே கொஞ்சம் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மொதவே உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். கிரேவிக்கு வந்து நம்ம மொதவே போட்டாச்சு. இந்த முட்டைக்கு மட்டும் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா இந்த கிளைமேட்டுக்கு தகுந்தபடி நல்லா சுல்லுன்னு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு லைக் போடுங்க. நல்லா சப்பாத்திக்கு வந்து செம்மையாக இருக்கும் இந்த முட்டை கிரேவி. நம்ம போட்டிருக்க மசாலாவும் நல்லா கார சாரமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டுனா தான் நல்லாயிருக்கும்.
சப்பாத்திக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் முட்டை கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம், வேகட்டும் முட்டை. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பூண்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 10 பல், சின்னது தான், கொஞ்சம் 10 பல் போட்டுக்கலாம். இதுவும் நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். நம்ம எப்படி பூண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சே 15-20 இப்போ ஒரு மாதத்துக்கிட்டக்கே ஆயிருக்கும். அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், நல்லா வாசமாக. நீங்கள் நம்ம சேனலில் பாருங்கள், எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நல்லா சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம எல்லா வீடியோவும் போட்டிருப்போம். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ சப்பாத்திக்கு வந்து நம்ம இந்த முட்டை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் அரை லெமன் புழிஞ்சுக்கலாம். இந்த லெமன் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம், அவ்வளோதான். சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் நம்ம தொட்டுக்கலாம். நம்ம வெறும் சோறு நம்ம குழம்பு வைக்கலைன்னா கூட இந்த முட்டை தொக்கு போட்டு அப்படியே நம்ம பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி மட்டும் அதிகமாக விட்டுறக்கூடாது. இந்த வெங்காயம் தக்காளி வேக மட்டும்தான் தண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு சப்பாத்தி, அதுக்கு வந்து இந்த முட்டை தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி இந்த மசாலா தான் போடணும்னு இல்லை, வெறும் மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள் இது போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணியாச்சு. காலை டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, நைட்டு சாப்பாட்டுக்காக இருந்தாலும் சரி, இந்த சப்பாத்தியும் இந்த முட்டை தொக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். 10 சப்பாத்தி இருந்தாலும் பத்தாது இந்த முட்டை தொக்குக்கு, இவ்வளோ சாஃப்டான சப்பாத்தியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சப்பாத்தி அப்படியே பூ மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.